சார் வணக்கம் சார்.
வணக்கங்க. ந- இன்று நாம் என்ன தலைப்பை பற்றி பேச போகிறோங்க?
சார், இன்னைக்கு வந்து நம்ம சொந்த வீடு வாங்கலாமா இல்ல வாடகை வீட்லயே இருந்துட்டு காலத்தை கழிச்சிட்டு போலாமா? இந்த
பத்து மணிக்கெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்துடணும், நீ இந்த டயத்துக்கு வெளில போகக்கூடாது, இங்கே நிற்கக்கூடாது, அதெல்லாம் நிறைய கட்டுப்பாடெல்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் கரண்ட் பில்லு வந்து ஜாஸ்தியாக கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி தொல்லைகள்லாம் வாடகை வீட்டில் வரும். சொந்த வீடாக இருந்தால் அந்த பிரச்சனைகள் இல்லை. பட்டு சொந்த வீட்டில் வந்து என்னன்னா, நம்மளோட அமௌண்ட் இருக்குல்ல, ஒரு பெரிய அமௌண்ட், பத்து ஒரு இருபது லட்சம், முப்பது லட்சம், இல்லை ஒன் ஒன் கோ ஒன் குரோர், அதுமாரி நம்ம வந்து நம்மளோட பணம் வந்து லாக் ஆகிடும். அது லாக் ஆகிடுச்சு. அதோட இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா, அதுக்கு நம்ம சப்போஸ் நம்ம சொந்த காசில் கட்டியிருந்தோம்னா வட்டி எதுவும் போகாது. இதே நீங்கள் கடன் பட்டு, அதாவது கடன் வாங்கி அந்த வீடு வாங்கியிருந்தீங்கன்னா, அந்த இதுக்கு கடன் கடன் கட்டுறது அமௌண்ட்டே ஜாஸ்தி ஆகிடும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஒன் குரோரும் வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு மாட்டிக்கிச்சு, ப்ளஸ் வந்து இதுக்கான வட்டியும் நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடுறீங்க. ஸோ அப்போ உங்களுக்கு டோட்டலாக லாஸ் ஆகிட்டு இருக்காது. நீங்கள் எப்போ முடிக்கிறீங்களோ அது வரைக்கும் உங்களுக்கு இது சரி, அதுதான் முடிஞ்சுது. பின்னாடி வந்து லேண்ட் வேல்யூ அப்ரிசியேஷன் ஆகுதா அப்படின்னு பார்த்தா அதுவுமே பிரச்சனைகள் இப்போ ஜாஸ்தி. ஏன்னா இப்போ ரியல் எஸ்டேட்லாம் அந்தளவுக்கு பூம் கிடையாது. அது ரெண்டாயிரத்தி ப ஏழில் இருந்த பூமு, அதுக்கப்புறம் வந்து பெருசாக ஒன்றும் பூம் கிடையாது. நீங்கள் அதையும் இதையும் நீங்கள் சொல்லலாம், நீங்கள் லாங் டேர்மில் அதை வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறீங்க. அதுக்கு பதில் நீங்கள் அந்த அமௌண்ட்டை நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்லேயோ, ஒரு நல்ல ஷேர் மார்க்கெட்டு, ஒரு மியூச்சுவல் ஃபண்டு, இல்லை வேறு எதுலேயும் கோல்டு, இல்லைன்னா இந்த மாதிரி நிறையா இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, நிறையா வழிகள் இருக்குது. அதில் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை இதை வந்து நிறைய இதோட நிறையா இன்கம் கிடைக்கும். ஆனால் இதில் போட்டுட்டு நீங்கள் நாளைக்கே வரணும் நாளைக்கே வரணும்னு சொல்லி தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதுமாரி பார்க்காம நீங்கள் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும். நீங்கள் எப்படி லேண்டில் காசை போட்டுட்டு ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அதேமாரி இதில் வெயிட் பண்ணீங்கன்னா இதில் ரிட்டர்ன்ஸ் வரும். ஸோ இது ரெண்டையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து இதோட மதிப்புகள் அதிகமாக கிடைக்கும். அது ரியாலிட்டியாக கால்குலேஷனில் பார்க்கணும். அந்த கால்குலேஷனாக வேணால் பின்னாடி அடுத்த வீடியோவில் நம்ம அதை பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம்.
Okay sir, fine sir. Sir, இப்ப வாடகை வீட்டுல இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு வீட்டுல எத்த எத்தனை வருஷம் வரைக்கும் நம்ம வாடகை வீடு இருக்கலாம் சார்? இப்போ சில பேர் ரெண்டு வருஷம் தான் இருக்குங்கிறாங்க, ஒரு சில பேர் நாலு வருஷம் தான். எத்தனை வருஷம் வரைக்கும் இந்த வாடகை வீட்டுல நம்ம குடி இருக்கலாம் ஒரு இடத்துல?
சார், வாடகை வீடோட கான்செப்ட் நான் சொல்லிடுறேன். மெயினாக இன்னொரு கான்செப்ட் விட்டுட்டேன்.
ம்.
இப்போ எப்படின்னா, ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், பெரும்பாலும் வாடகை வீடு கொடுக்குறவங்க வந்து இன்னும் ரெண்டு வீடு வச்சுருப்பாங்க.
ஆ.
ஓகேங்களா? ஒன் ஆர் ஒரு பல பத்து பதினஞ்சு வீடு வச்சுருப்பாங்க, இல்லை ஒரு நாலு வீடாச்சும் வச்சுருப்பாங்க. ஒன்று அவங்க இங்கே இருப்பாங்க, இல்லை ஃபாரினில் இருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ ஃபாரினில் இருக்காங்கன்னு வச்சிங்களா, ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க ஃபாரினில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த இன்கம் தேவை கிடையாது.
ம்.
அந்த வீடை கா பா பாதுகாத்துக்கிட்டு ஒரு ஆள் இருக்கணும், அதாவது காசு இல்லாத ஒரு வேலையாள் இருக்கணும்.
ம். ம்.
ஓகேங்களா?
ம்.
அது இல்லாமல் அந்த வீட்டில் வந்து அவங்க அப்பா அம்மா இருப்பாங்க அதே அப்பார்ட்மெண்ட்டில்.
ஸோ இப்போ அதை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும், அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு. அதை வந்து இவங்க தான் செய்வாங்க. இதுவும் வந்து காசு இல்லாத ஒரு வேலைக்காரங்க தான்.
ம்.
இப்போ இது இவங்க எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்க வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? அந்த ஓனர் வந்து வாடகையும் ஏற்ற மாட்டாங்க, எதுவும் பெருசாக கேட்க மாட்டாங்க. ஸோ நமக்கு தொல்லை இல்லாமல் நம்ம அப்பா அம்மாவையும் பார்த்துக்கணும், நம்ம வீட்டையும் பார்த்துக்கிறாங்க. ஓகே, இவங்க ஏதோ கொடுக்குறது போதும், இந்த காசை வச்சு நம்ம வாழ வேண்டியதில்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் இருக்கலாம். அது பிரச்சனைக்குரிய விஷயம் இல்லை. இதே ஒரு சில இடத்துல ஒருத்தவங்க ஒரு சிலர் என்னன்னா, இந்த வாடகை காசை வாங்கி தான் நம்ம அடுத்த ஜீவனாம்சம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அவங்கள்ட்டலாம் இருக்கிறப்போ உங்களுக்கு பிரச்சனை ஜாஸ்தி. ஏன்னா நீங்கள் கொஞ்சம் அவங்க வா காசு உங்கள்கிட்ட இருந்து எப்படி வாங்குறதுன்னு தான் பார்ப்பாங்க, அதிகமாக வாங்குறது தான் பார்ப்பாங்க. ஸோ அவங்க தேவைகளை பூர்த்தி பண்ணால் அவங்க உங்கள்கிட்ட தான் லோட் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் வந்து வேறு இடம் தான் பார்க்க பார்ப்பீங்க, இதை விட வேறு எங்கே பெட்டராக இருக்குது. எப்போதும் டெனன்ட் கூட இருந்தால் டெனன்ட் இதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாதுன்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்க ஓனர்ஸ். ஸோ இது காலகாலமாக எல்லா இடத்துலையும் இவ்வளோ பிரச்சனை. தண்ணி பிரச்சனை இருக்குது, கரண்ட் பில்லு நீங்கள் எக்ஸ்ட்ரா கட்டி ஆகணும், நீங்கள் ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா கெஸ்ட்டு வந்தாங்கன்னா அது பிரச்சனை.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் அதெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணி ஆகணும். வண்டி பார்க்கிங் பிரச்சனை வரும்.
ஓ ஓகே சார். Fine sir. இப்ப நம்ம சொந்த வீடு கட்டணும்னு வச்சுக்கோங்களேன், இப்ப இருக்க அந்த சிமெண்ட், அ ஜல்லி, ஆள் செலவு அந்த அளவுக்குலாம் இப்ப கட்டினாலும் ஃபினிஷிங் கரெக்ட்டா பண்றாங்களா? ஏன்னா இப்ப நெறைய பேர் வீடு இப்ப சொந்த வீடு கட்டினாலும் ரீசென்ட்டா நீங்க பார்த்திருப்பீங்க. ஆ நம்ம சிஎம் ஐயா கூட வீட்ட பார்த்திருக்காரு. ஒரு வீடு கட்டுனாங்க. அது அ கிரகப்பிரவேசம் அன்னைக்கு இடிஞ்சு விழுந்துருச்சு அந்த வீடு. ஸோ சிஎம் ஐயா பார்த்துட்டு அத வந்து நானே கட்டி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு நீங்க மெட்டீரியல் ஸ்ட்ராங்கா இருக்கா சார்? மெட்டீரியல் எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கா இந்த டைம்ல எல்லாமே?
சார் நீங்கள் கேட்குற கேள்வி கொஞ்சம் விளக்கமாக கேட்கணும். இன்னொன்று என்னென்னா, நீங்கள் கட்டினீங்களா இல்லை வேறு யாரும் கட்டி கொடுத்ததை நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்களா? அதாவது இது வந்து எதுவும் தொண்டு நிறுவனத்தினுடைய சார்பான வீடுகளா இல்லை வந்து நீங்களா கட்டின வீடை இடிஞ்சு விழுறதுக்கு வாய்ப்புகள் கம்மி.
இல்ல. ம். Okay, okay.
ஏன்னா நீங்கள் பார்த்து கட்டுற வீடு வந்து நீங்கள் தான் சிமெண்ட் வாங்க போகிறீங்க, நீங்கள் தான் மணல் ரேஷியோ, நீங்கள் தான் எல்லாம் பண்ண போகிறீங்க. உங்களோட பில்டரை நீங்கள் நம்பி தான் கொடுக்க போகிறீங்க.
ம்.
அந்த பில்டரை வந்து நீங்கள் பார்த்துட்டு தான் ஆய்வு செய்துட்டு பல பேர்கிட்ட கேட்டுட்டு தான் கொடுக்க போகிறீங்க. ஸோ அதில் இந்த மாரி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. நீங்கள் வேறு யாராச்சும் காம்ப்ளிமெண்ட்டாக கொடுக்குறது அந்த மாரி வீடு இல்லை ஒரு ஸ்கீமில் வாங்குற வீடு அந்த மாரி இதெல்லாம் வந்தீங்கன்னா அதில் வந்து யாரும் ஆய்வு செய்கிறதுக்கு ஆள் கிடையாது. அது வந்து அவங்க ஏதோ ஒரு வீடு கொடுக்கணுங்கிற ஒரு, அதாவது ஒரு ஷெல் மாரி அமைப்புகள் கொடுக்கணுங்கிற ஒரு காலநோக்கோட கொடுப்பாங்க. அதை பற்றி நம்ம இதில் பேசுறது தேவையில்லாத விஷயங்கள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
Okay sir. அ இப்ப வேலைக்கு போறோம். இப்ப சொந்த வீடு இங்க கிராமத்துல இருக்கு. நான் சென்னைக்கு வேலைக்கு போறேன். அங்க மாசம் எனக்கு ஐடில ஒரு நா அறுபதாயிரம் எண்பதாயிரம் சம்பாதிக்கிறேன். அப்ப சில பேர் வந்து சென்னையிலேயே சொந்த வீடு வாங்கலாமா? இல்ல அந்த மாரி அவங்களுக்கு வந்து வாடகை வீடு இருக்கிறது பெஸ்ட்டுங்களா?
பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் வந்து கையில் காசு இருந்து ஒரு அமௌண்ட் இருந்து நீங்கள் டைரெக்டாக காசு கொடுத்து வாங்குனீங்கன்னா வீடு சொந்த வீடு வாங்கலாங்க. அது சொந்த வீடுக்கு அப்ரிசியேஷன் கிடையாது.
ம். ம்.
நீங்கள் வாடகை கொடுக்காம அந்த இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். அந்த ஒரு இதுக்கு மட்டும்தான் அதை பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கையில் கொஞ்சம் காசு சேர்க்கணும். சேர்க்காம கடன் வாங்கி மொத்தமாக வாங்கினீங்கன்னா அதில் வந்து லாபங்கள் கிடையாது.
ம்.
நீங்கள் தான் பெரும் நஷ்டம் அடைவீர்கள். முதல்ல நீங்கள் கொஞ்சம் வந்து கையில் காசு சேர்த்துக்குங்க, ஒரு அமௌண்ட்டு வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மேலேயாச்சும் நீங்கள் வந்து உங்கள் கையிலேருந்து காசு போட்டு வாங்குங்க. பாக்கியை வந்து இஎம்ஐக்கு மேட்ச் ஆகும். அப்படி போனீங்கன்னா நீங்கள் ஓகே, நீங்கள் செய்கிறது நல்ல விஷயங்கள். நீங்கள் மொத்தமாகவே கடன் இப்போல்லாம் வந்து எயிட்டி பர்சன்டேஜ் நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் தராங்க. பத்து பர்சன்டேஜ் கொடுத்தா போதுன்றாங்க. இப்போ அந்த மாதிரிலாம் போய் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளங்கள் ஜாஸ்தி. வட்டி கட்டியே உங்களால் முடியாது. சரி, இப்போ நீங்கள் லோன் வாங்கிட்டீங்க, கட்டிகிட்டு இருக்கீங்க, நல்ல கம்பெனியில் இருக்கீங்க. திடீர்னு ஒரு லாக்டவுன் இல்லை கொரோனா ஏதோ ஒரு பிரச்சனை வருது, இல்லை அந்த கம்பெனியில் ஆர்டர்ஸ் இல்லை, வேலையை விட்டு நீக்கிட்டாங்க, வேலை இல்லாத திண்டாட்டம், ஏதோ ஒரு பிரச்சனை, இல்லை உங்களுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, வேலைக்கு போக முடியல, சில பிர பிரச்சனைகளால் ஆயிடுச்சுன்னா இப்போ இஎம்ஐ யார் கட்டுவா? அப்போ உங்களுக்கு வீடும் இல்லை, இவ்வளோ நாள் கட்டின காசும் இல்லை, என்ன பண்ணுவீங்க? ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது, இதெல்லாம் பார்க்கணும். வேலைங்கிறது நிரந்தரம் கிடையாது, அது ஒரு பிரச்சனை இருக்குது. வேலைக்கு டெய்லி ஃபைட் பண்ணி தான் ஆகணும்.
ம்.
உங்களுக்கு நிரந்தர வருமானம் இருக்குது, எதுவும் பண்ணலான்னா நீங்கள் அப்போ யோசிக்கலாம். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேன் அந்த மாதிரி இருந்ததுன்னா பிஸ்னஸ் மேனுக்கும் இதே பிரச்சனை தான் இருக்குது. பிஸ்னஸ் மேன் நாளைக்கு வந்து பிஸ்னஸ் நல்லா போகட்டுனா இதே கதை தான்.
ம்.
ஸோ யாருக்குமே வந்து கையில் காசு இருந்தால் மட்டும்தான் எதாக இருந்தாலும் பண்ண முடியும். கையில் என்ன இருக்கோ இருக்கிறதை வச்சு நீங்கள் வாழ கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லதுங்க. நீங்கள் கடன் வாங்கி இல்லாததை விட்டுட்டு பறக்கிறத பிடிக்கிறத ஆசைப்பட்டீங்கன்னா வாழ்க்கை வந்து மிக சிரமமானதுங்க. இதுதான் என்னோட கருத்துங்க.
Okay sir. Sir இப்ப என்ன சார் சொல்ல வர்றீங்க? வாடகை வீட்ல இருக்கலாமா? இல்ல சொந்த வீட்ல இருக்கலாமா? என்ன உங்க ஃபைனல் முடிவு? ஒரு வேலைக்கு போறவங்க அந்த மாரி இருந்தா என்ன பண்ணலாம்?
இல்லைங்க, அதாங்க உங்களுக்கு கையில் வந்து காசு இருக்குது, ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் மேலே காசு இருக்குன்னா நீங்கள் வந்து அதை இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ம்.
ஆனால் வந்து பெருசாக ரிட்டர்ன் வராது.
ம்.
இப்போ சப்போஸ் பத்தாயிரம் வாடகை கொடுக்குறீங்கன்னா அதுக்கு இஎம்ஐ கட்டுற மாதிரி இருந்ததுன்னா பரவாயில்ல, பிரச்சனை கிடையாது. இப்போ அதுவே நீங்கள் வந்து பத்தாயிரம் இது பத்தாயிரம் வாடகை கொடுக்க வேண்டிய இடத்துல நீங்கள் இருபதாயிரம் இஎம்ஐ கட்டுறீங்கன்னா அது வந்து வந்து உங்களுக்கு ஏற்கனவே பத்தாயிரம் லாஸ் ஆகுது.
புரியுது, புரியுது. ம்.
அந்த பத்தாயிரத்தை நீங்கள் வேறு எதுலையும் இன்வெஸ்ட் பண்ணலாம்ல.
ம்.
கடனாக கொடுக்குறது பதில் அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அது ரிட்டர்ன்ஸ் தானே வரப்போகுது,
ரிட்டர்ன்ஸ் வந்துற போது. அதான் புரியுது, புரியுது.
அது வளரதான் போகுது.
ம்.
இப்போ இது போட்டிங்கன்னா இது வந்து வளராது. இது வந்து வளர்ச்சியும் வந்து பெரிய விதத்தில் இருக்காது.
ம். சார் காசு ஒரு பக் காசு பக்கம் வந்து ஒரு பக்கம் தானே சார்.
ரியல் எஸ்டேட்டோட வளர்ச்சி
நெறைய பேர் சொல்லுவாங்க. என்னன்னா சொந்த வீடு மாரி ஒரு ஒரு வராத சுகம் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் சார் மக்கள் ஏங்குறாங்க இப்ப. என்ன இருந்தாலும் காசு ஒரு பக்கம் இருந்தாலும், நம்ம கால் மேல கால் போட்டு ஜாலியா அண்ணாந்து பார்த்து, வானத்த பார்த்து அப்படி நிலா சோறு சாப்பிட்டு, நம்ம அப்பா நம்ம இப்ப சொந்த வீடு கட்டணும்.
அது
அந்த ஒரு கனவு தான் சார் இப்ப அதான் சார் எல்லாம் எதிர்பார்த்துட்டு உட்கார்ந்திருக்காங்க.
அது வந்து அந்த காலத்து பழமொழிங்க. அதை இப்போ ஃபாலோ பண்ண முடியாதுங்க. நீங்கள்
ஓகே சார்.
ஒரு பாமர மக்களா வந்து ஒரு சொந்த வீடு வா- இருக்கலாமா இல்ல வாடகை வீடு இருக்கலாமா? நீங்க என்ன சொல்றீங்கன்னா டிபெண்ட் அப்பான் the மணி. அதாவது நம்ம இல்ல கையில காசு இருக்கு, அது எதுவுமே செலவு பண்ண தேவையில்ல அப்படின்னா தாராளமா வீடு கட்டலாம் அப்படிங்கிறீங்க. இல்ல இந்த காசு வச்சு நம்ம வாழ்க்கையில தான் மேலே ஏறணும் அப்படின்னா வாடகை வீடுல இருந்துட்டு அந்த காசு நம்ம வந்து வாடகை வீடு பெட்டர் வந்துட்டு நம்ம அதுல வந்து நம்ம மிச்ச காசு வந்து நம்ம மியூச்சுவல் ஃபண்டோ இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணா நல்லா ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறீங்க.
ஆமாங்க, வாடகை வீடே பெட்டருங்க. பல இன்வெஸ்ட்மெண்ட் முறைகள் இருக்குது.
ஸோ
அதில் வந்து மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது ஒரு இது, ஸ்டாக்குங்க ஒரு இது, கோல்டுங்கிற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். இதில் எது வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம்.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு அது நீங்க வந்து பண்ணனா நல்ல ரிட்டர்ன்.
அது பின்னாடி உங்களை காப்பாற்றும். அது வந்து ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும்.
யா, அதுக்கு ஏதாச்சும் லிங்க் தர முடியுமா?
அதாவது இன்ஃப்ளேஷனை வந்து நீங்கள் பீட் பண்ணி ஆகணும்.
கீழே மக்கள் போய் பார்க்கட்டுமே, ஏதாவது லிங்க் தர முடியுமா? வெப்சைட்டுக்கு வெப்சைட் ஏதாச்சும் இருந்தா கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அது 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 என் அது நாங்களே அதை பற்றி கொஞ்சம் ஜென்ரலாக பேசுகிறோம். அந்த ஜென்ரலில் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கனாலே அதுலேருந்து உங்களுக்கு நீங்கள் வந்து அதில் நிறைய வழிகள் சொல்லுவாங்க. அதுலேருந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி போனீங்கனாலே உங்களுக்கு கிடைக்கும்.
இல்ல சார் மக்கள்
ஆனால் இந்த இதில் பண்ணுங்க அதில் பண்ணுங்கன்னெலாம் சொல்ல மாட்டோம். டேரெக்டாக அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டோம்.
இல்ல சார் மக்கள் பாவம் சார், பார்க்கிற மக்கள் பாவம் சார். அவங்களுக்கே ஒண்ணும் தெரியாது சார். நம்ம ஏதோ ஒரு நான் பத்து சொல்ல ஒரு ரெண்டு சொல்லிட்டு போலாமே, தப்பு இல்லையே.
இல்லைங்க, அது வந்து சரி கிடையாது. நம்ம வந்து ஒரு இது வந்து வியாபார நோக்கத்தோடு பண்ணுறது கிடையாது.
ஓகே ஓகே ஓ புரியுது புரியுது.
இது ஜென்ரல் அவேர்னஸ்க்காக தான் பண்ணுறது.
நம்ம ஜென்ரலா ஒரு அவேர்னஸ் நம்ம கிரியேட் பண்றோம். மக்கள் நீங்க வந்து உங்களுக்கு எந்த ட்ரேடிங் பிடிக்குமோ உங்களுக்கு டிபெண்ட் அப்பதான் உங்க ஃபேமிலி நீங்க என்ன பிளான் பண்றீங்க அதெல்லாம் டிபெண்ட் பண்ணி நீங்க நிறைய மியூச்சுவல் ஃபண்ட்லாம் இருக்கு, சோசியல் மீடியா நிறைய சொல்றாங்க. நீங்க தேடி கண்டுபிடிச்சு நீங்க சப்ஜெக்ட் டு மார்க்கெட் ரிஸ்க் அந்த அடிப்படையில் நீங்க எல்லாம் பார்த்துங்க. ஸோ எனிவே இவ்வளவு நேரம் நம்ம பேச்சு கேட்ட பொறுமையாக இருக்கும், ரொம்ப நன்றி. ஸோ ரொம்ப நன்றி, thank you sir.
கடைசியாக ஒரு கருத்து, உங்கள் காலில் பயணம் செய்யுங்கள், அடுத்தவர்கள் காலில் பயணம் செய்யாதீர்கள். அடுத்தவர்கள் நம்பி பயணம் செய்யாதீர்கள்.
பயணம் செய்யாது.
அது எப்போ வேணாலும் அது க சறுக்கி விட்டுரும்.
ஓகே, மறக்காம Timepathu Pesanum என்ற யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ண மற்றும் நாங்கள் ஃபேஸ்புக்லயும் இருக்கோம்.
ஓகே, நன்றி.
எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வேற ஏதாவது கேள்விகள் டிஸ்கஸ் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் அந்த டாபிக் எடுத்து நாங்க கான்வர்சேஷன் வரோம். இந்த சேனல் வந்து எந்த விளம்பரமும் கிடையாது, எந்த பிராண்டையும் ப்ரொமோஷன் பண்றது கிடையாது. ஒன்லி வந்து ஒரு சமூக நலன் கருதி ஒரு ஜென்ரல் கான்வர்சேஷன் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எல்லாரும் உங்க ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றிங்க தங்கள் ஆதரவு.